அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நடப்பு குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஆங்கில 29/3/2025 அன்று நடைபெறும் சனி பெயர்ச்சி இரவு 9:44க்கு இதுவரை கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு அந்த sani peyarchi நடக்கிறது. எனவே மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம். இந்த மேஷ ராசிக்கு அதை விரயச்சனின்னு சொல்லுவாங்க, 12ஆம் இடத்துக்கு போறதுனால. அதுபோல கும்பராசிக்கு கடைசி பாதத்துக்கு போறதுனால அது பாதச்சனின்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த சனியினுடைய பார்வைகள் பட்ட இடங்களுக்கு கண்டகச்சனின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சனியினுடைய மூன்றாம் பார்வை ரிஷப ராசிக்கு படுகிறது. எனவே அந்த ரிஷப ராசிக்கு கண்டகச்சனின்னு சொல்லுவோம். அதுபோல சனியினுடைய ஏழாம் பார்வை கன்னி ராசிக்கு வர்றதுனால அதுவும் அந்த கன்னி ராசிக்கு கண்டகச்சனி. அதுபோல சனியினுடைய 10ஆம் பார்வை தனுசு ராசிக்கு வர்றதுனால தனுசு ராசிக்கும் கண்டகச்சனி தான். இப்ப தனுசு ராசியிலிருந்து 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அதை அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த 7 ராசிகள், அதாவது மேஷம், மீனம், ரிஷபம், கன்னி, சிம்மம், அப்புறம் தனுசு, அப்புறம் கும்பம், இந்த 7 ராசிகளுக்கும் உரிய பரிகாரம் செஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு இந்த தடவை சனி பெயர்ச்சியில சொல்றாங்க. இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு ஒரே பரிகாரமா, பொதுவா சனி பெயர்ச்சினாலே நவக்கிரகத்தையும் வழிபடுறது தான் நல்லதுன்றது என்னுடைய கருத்து. அதுல தனிப்பட்ட முறையில் இந்த கோயிலுக்கு போனால் நல்லது, அந்த கோயிலுக்கு போனால் நல்லதுன்றதெல்லாம் அது உங்க இஷ்டம், நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்ற ஒரே பரிகாரம், நவக்கிரகத்துக்கு வாரந்தோறும் சனிக்கிழமைகள்ல மொத்தம் 3 நேரம் சனி ஹோரை வரும். அதாவது காலையில் 6 to 7 ஒரு சனி ஹோரை இருக்கும். அப்புறம் மத்தியானம் 1 to 2 சனி ஹோரை இருக்கும். இரவு 8 to 9 சனி ஹோரை இருக்கும். சனியினுடைய காலம் இரவு. எனவே அந்த நேரத்தில் போய் செய்கிறது பெஸ்ட்டு இந்த பரிகாரத்தை. அதனால அந்த நவக்கிரகத்துக்கு இரவு 8 to 9 சனி ஹோரையில் நவக்கிரகத்தை 9 முறை சுற்றி வந்து சனீஸ்வரனுக்கு எள்ளு விளக்கேற்றி வசதிப்பட்டால் அர்ச்சனை செய்து வழிபட்டு அதுபோல அந்த சனீஸ்வரனுக்கு முடிந்தால் சனீஸ்வர சாந்தி மாலா மந்திர பூஜை அல்லது சனீஸ்வரனுக்கு அந்த நவகிரகத்தில் சாந்தி ஹோமங்கள் இந்த மாதிரிலாம் கூட பண்ணுவாங்க. அது எது வேணாலும் நவகிரகத்துக்கு அந்த மாதிரி செஞ்சு ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில வழிபாடு செய்து வந்தால் கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியினால் இப்போது நான் சொன்ன அந்த கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், சிம்மம், கன்னி மற்றும் தனுசு ஆகிய இந்த எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலன் கிடைக்கும்.